வணக்கம் மோகன். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பொன்னமராவதியில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கம்மாய் நீர்நிலையை கொண்டே இங்கு விவசாயம் நடைபெறுகிறது மற்றும் நிலத்தடி நீரை கொண்டுமே இங்கு விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலத்தடி நீரானது கம்மாய் நீர்ப்பாசனம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வானம் பார்த்த பூமியாக பார்க்கப்பட்டு மழை பெய்யும் காலங்களிலிருந்து இங்கு பெய்யக்கூடிய மழை தண்ணீர்களை வைத்துக் கொண்டே விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. அவ்வாறு கோடை காலங்களில் நெல் அறுவடைக்கு பின்னர் நீர்நிலைகளில் நீர் வற்றத் தொடங்கும். அப்பொழுது அந்த வற்றத் தொடங்கக்கூடிய நீரில் வந்து ஊர் அந்த ஆயக்கட்டு கம்மாய் ஆயக்கட்டுக்காரர்களால் வந்து வெள்ளை வீசப்பட்டு அங்கு மீன்பிடி திருவிழா வந்து நடைபெறும். இந்த மீன்பிடி திருவிழாவில் பார்த்தீங்கன்னா சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் பூரா வந்து கலந்துக்குவாங்க. இவங்க வந்து பாரம்பரியமிக்க மீன்பிடி உபகரணங்களான கச்சா, வலை, பரி, கூடை உள்ளிட்ட உபகரணங்களை வந்து மீன் பிடிப்பாங்க. இதுல வந்து ஜாதி மதம் பாராமல் ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியதுதான் அந்த மீன்பிடி திருவிழா. இந்த மீன்பிடி திருவிழா வந்து பாத்தீங்கன்னாக்க முன்னதாகவே வந்து தெரிவிக்கப்படும் பொதுமக்களுக்கு இந்த நீர்நிலை கம்மாய்களில் இந்த ஊர்ல வந்து மீன்பிடி திருவிழா நடைபெறணுங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த கோடை காலம் தொடங்கிய நாட்கள்ல இருந்து இந்த மீன்பிடி திருவிழாவானது தொடங்கி பொன்னமராவதி சுற்று வட்டார பகுதியில வந்து களை கட்டி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வந்து இன்னைக்கு இன்றைய தினம் வந்து கொப்பனாவட்டியில இருந்த கொப்பான் கம்மாயில வந்து மீன்பிடி திருவிழா நடைபெற்றுச்சு. இந்த மீன்பிடி திருவிழாவில வந்து ஏராளமான பொதுமக்கள் வந்து அதிகாலையிலேயே வந்து குவிஞ்சு ஊர் முக்கியஸ்தர்களால வெள்ளை வீசப்பட்டு ஆஹ் உடனே கம்மாயில வந்து போட்டி போட்டுக்கிட்டு துள்ளி குதிச்சு ஓடி போய் மீன்களை பிடிக்க தொடங்கினாங்க. மீன் பிடிச்ச கையில் மீன் பிடித்தவர்கள் வலைகளுக்கு வந்து நாட்டு மீன்களான கம்மாய், கெளுத்தி, ஐரை உள்ளிட்ட பல்வேறு மீன்கள் கிடைச்சிருக்குங்க. இந்த மீன்களை வந்து மகிழ்ச்சியோட கொண்டு போய் கொண்டு போய் தங்கள் வீட்டுல சமைச்சு சாப்பிடுவாங்க. பாத்தீங்கன்னா அந்த மீ கடலோரங்கள்ல வந்து மீன்பிடி தடைக்காலம் அறுபது நாட்கள் அமலுக்கு உள்ள நிலையில வந்து இந்த மாதிரியான கம்மாய் நீர்நிலையில கிடைக்கக்கூடிய மீன்களுக்கு கொஞ்சம் மவுசாகவே பார்க்கப்பட்டு வருகிறது மோகன்.